ப்ரியன் சார், இப்போ ஒரு பக்கம் பெடரலிசம், மற்றொரு பக்கம் சோசியலிசம், மற்றொரு பக்கம் கன்சர்வேட்டிசம், அடிப்படைத்துவம், கூட்டாட்சி மற்றும் சோசியலிசம். ஜேபின் மூமெண்ட்ல சொன்னார் நிதிஷ்குமார், இவர் நம்முடைய இவர் மாநிலங்களுடைய அதிகாரத்தை சொல்லக்கூடிய நாயுடு, மறுபக்கம் இந்துத்துவா, இந்திய இந்து நேஷனலிசம். இது எப்படி பார்க்கலாம்? கேள்விலாம் ஒன்றும் வைக்கல. இப்போ இந்த விவகாரத்தில் ஒரு விதமான முரண்கள் தென்படுகிறதா? இருந்தாலும் கூட நான் வந்து உண்மையிலேயே பயணிக்க போகிறேங்கிறத அறிவிச்சிட்டாங்க. ஆனாலும் சில டிமாண்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர், தமிழ் வரலாற்றில் ஆயிரக்கணக்கான நிகழ்வுகளை நீங்கள் பங்கேற்றீங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த முடிவு தானா? இதில் என்ன சிக்கல் நடந்துச்சு? இப்போ இனி என்னெல்லாம் நடக்க போகுது?
இல்லை, இந்திய வாக்காளர்கள் வந்து எப்போதுமே வந்து ஒரு எதிர்பார்த்த தீர்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரி,
சில ஷாக்ஸ்லாம் கொடுப்பாங்க அவ்வப்போது. அந்த ஷாக்ஸில் ஒன்று தான் இந்த தேர்தலோட முடிவுகள்.
முடிவுகள்.
ஆக்சுவலி இந்த 370 401 கருத்து கணிப்புகள் வந்தபோது அதே புரட்டி போடுற மாதிரியான ஒரு முடிவுகள் வந்து நம்ம பார்த்தோம்.
சரி, ஆமாம் ஆமாம்
நம்ம பட் நேருவுடைய சாதனையை வந்து முறியடிக்கிறது அப்படின்ற விஷயங்களில் வந்து அதில் கொஞ்சம் எனக்கு கருத்து வேறுபாடு இருக்குது. நேரு வந்து 52, 57, 62 3 தடவையும் காங்கிரஸ் சிங்கிளில் அவங்க மெஜாரிட்டி வந்து தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனார்.
ஆமாம், மெஜாரிட்டி தான்.
இது மூணாவது மோடியோட மூணாவது ஆட்சியில் அவர் மெஜாரிட்டியில் இல்லை, அவர் மைனாரிட்டியில் இருக்கார்.
சரி, கூட்டணி.
கூட்டணி ஆட்சியில் தான் அவர் இருக்கார். அது ஒரு வித்தியாசம் இருக்கார் ஆக்சுவலாக. ரெண்டாவது, நண்பர் புரட்சி கவிதாசன் பேசும்போது நிதிஷ்குமார் பெரிய ஜனநாயகவாதி அதெல்லாம் சொன்னார். ஏதோ சந்தர்ப்பம் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கீங்க.
அவர் ஒரே சிரிப்பாக இருக்குது இனியனுக்கு.
ஏன்னா நிதிஷ்குமார் வந்து பீகாரில் பல்டி மாமான்றாங்க.
ஆனால் அவர் எவ்வளோ நிதானமான ஆள் பாருங்க, தோத்தாலும் சிரிக்கிறாரு பாருங்க ஐயா.
இல்லை, அவருடைய அரசியல் இன்டெகிரிட்டி வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். அவர் எல்லாருக்கூடையும் கூட்டணி அமைச்சிட்டாரு, பல்டி மாமான்னு பாட்னால அவரை பேசுகிறாங்க ஆக்சுவலாக. அதனால் அவர் எப்போ பல்ட்டி அடிப்பார், எப்படி பல்ட்டி அடிப்பார்னா நமக்கு சொல்ல முடியாது ஆக்சுவலாக.
ஆனால் அவர் ஒரு யோகக்காரர் சார்.
இல்லை, அது வேறு விஷயம்.
யாரு இல்லை சார், இன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், எங்கே போனாலும் ராஜாவாக இருக்கார். அதான் பெரிய.
இல்லை, நான் வந்து அவர் பல்ட்டி அடிக்கக்கூடாது, ஒரு நிரந்தரமான கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் ஆக்சுவலாக. அவர் பல்ட்டி அடிக்கக்கூடாது இனிமேல் அது அட்லீஸ்ட் வந்து.
சரி சரி சரி, நல்லா இருக்கணும்.
ஆமாம், நாயுடு வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு மாநில நலன்களுக்காக பாடுபடுவார், அதெல்லாம் கரெக்டு நீங்கள் சொன்னதெல்லாம்.
நல்லா மோடியுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கட்டும். அருமையான ஒரு மனிதர்.
அவரே என்டிஏல 2016 விலகி போயிட்டார் ஆக்சுவலாக.
விலகி போயிட்டார்.
அவர் விலகி போனது மட்டும் இல்லாமல் அவருடைய கட்சியிலேருந்து 4 எம்பிக்களை தூக்கின்னு போயிட்டாங்க பாஜகவில், ராஜ்யசபா எம்பிக்கள் 6ஓ 4ஓ தூக்கின்னு போயிட்டாங்க.
ஆமாம் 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 ஆ ஆமாம்
ஸோ அது ஒரு பக்கம் இருக்க, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி மோடியை சந்திக்கிறதுக்கு டைம் விட்டு டெல்லி போனார்.
ஆமாம். ஒரு பிப்ரவரி மாதம் தான் ரொம்ப மறுக்கப்பட்ட கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல.
போனால் அவர் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல அவருக்கு ஆக்சுவலாக. திரும்பி வந்தார் ஆக்சுவலாக.
ஆமாம்
ஸோ அது மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழலில் தான் வந்து வெறும் இவங்க 2 பேரை நம்பி மட்டுமே இந்த ஆட்சியில் ஜேடிஎஸ் இருக்குது, ஷிண்டே இருக்கார், சிராஜ் பாஸ்வான் இருக்கார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நான்
அவங்கெல்லாம் கேட்குறாங்க டிமாண்ட்ஸ்.
சொல்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்களுக்கும் பாஜகவுக்கும் அடிப்படையாகவே வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்குது.
அவங்களுக்கு இப்போ ஜேடினா செக்யூலர், ஜேடி ஜனதாதள் செக்யூலர், மதச்சார்பற்ற அந்த அடிப்படையில் வச்சுருக்காங்க. சிராஜ் பாஸ்வான் அவங்கெல்லாம் அவருடைய வந்து செக்யூலரிசம்.
ஆமாம், ஒரு தலித் ஆர்கனைசேஷன்.
இவர்கள் சொல்கிற செக்யூலரிசத்தை வந்து பாஜக ஒத்துக்கிறது இல்லை ஆக்சுவலாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாயுடு சொல்கிற செக்யூலரிசத்தையோ இல்லை நிதிஷ்குமார் சொல்கிற செக்யூலரிசத்தையோ பாஜக ஒத்துக்கிறது இல்லை. பாஜக வந்து பெரும்பான்மை மக்களை கவர்றதுக்காக இந்துத்துவா என்ற ஒரு கொள்கையை அடிப்படையாக வச்சு அவங்களுடைய அன்றாட செயல்பாடுகளே அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ஸோ அப்படிப்பட்ட கொள்கை ரீதியாகவே முரண்பட்ட ஒரு கூட்டணி கட்சி அது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். ஜனநாயகத்தில் எல்லாருமே ஒரே கொள்கையுடையவங்க தான் கூட்டணி அமைக்கணும்னு அவசியம் கிடையாது.
இருக்கப்பா, அது சாத்தியமே இல்லை, அவசியம் கிடையாது.
ஆனால் இப்படிப்பட்ட இப்போ பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் ஆட்சிக்கு வந்தான்னு அமித்ஷா மேடைக்கு மேடை சொன்னார். இப்போ இனிமேல் கொண்டு வருவாரா, கொண்டு வர முடியுமான்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி நான் உயிரோடு இருக்கிறவரையும் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடே வராது அப்படின்னு பிரதமர் மேடைக்கு மேடை முழங்கினார். அவர் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி தான் சந்திரபாபு ஆட்சிக்கு வந்திருக்கார், உறுதிமொழி கொடுத்து தான் வந்திருக்கார். அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு பீகாரில் அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கார். இவங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்ற பேச்சையே வந்து பாஜக எடுக்கிறது இல்லை. ஸோ இது மாதிரிலாம் வந்து முரண்பாடுகள் இருக்கும் பொழுது அப்போ என்ன பண்ணணும்? இந்த கூட்டணி கட்சிகள் தேர்தலில் ஒன்றா சேர்ந்து போட்டி போட்டீங்க, அப்போ ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு நீங்கள் இந்த விஷயங்களை அணுக வேண்டிய அவசியம் இருக்குது. இவங்க மந்திரி கேட்குறாங்க, இவர் ஸ்பீக்கர் கேட்குறாரு, இதெல்லாம் இந்த கூட்டணி அமைச்சரை வேறு சகஜமான விஷயம் தான். ப்ரெஷரை வந்து அப்ளை பண்ணுறது இயல்பான ஒரு விஷயம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்தியாவில் இதுக்கு முன்னாடி யூபிஏ 10 வருஷ காலம் கூட்டணி கவர்மெண்ட்டை நடத்தினாங்கன்றது நம்ம மறந்துடக்கூடாது. வாஜ்பாய் 5 வருஷம் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு தான் கூட்டணி கவர்மெண்ட்டை நடத்தினான்றது நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ இப்போ மோடிக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும்? அவங்களாம் நடத்தினாங்களே, இவர் நடத்த மாட்டாரான்ற ஒரு கேள்வி இயல்பாக எழும். ஆனால் மோடியோடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இந்த 10 வருஷம் இருந்ததுக்கும் இப்போ அவருக்கு ஒரு சடன் பிரேக் போட்டு ஒரு தடைக்கல் அங்கே போட்டதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இதுவரையும் அமித்ஷா மோடி ஜோடிகள் தான் வந்து எல்லா முடிவும் எடுத்தாங்க,
நான் அதை தான் சொன்னேன், 23 வருஷம் அதிகாரத்தில் எந்த விதமான இடையூறும் இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது.
கூட்டணியோடையும் அவர் இருந்ததில்லை, கிடையாது. ஸோ அதுதான் வந்து ஒரு அவருக்கு ஒரு புது அனுபவம்.
அந்த மாதிரி அனுபவம்
இப்போ வாஜ்பாய் வந்து ஒரு ஒரு மூத்த தலைவர், மெச்சூர்டு தலைவர்.
அவர் பெரிய
மோடி வந்து இப்போ இந்த அவர் மெச்சூர்டு தலைவரான்றது ப்ரூவ் பண்ணுறதுக்கான காலம் இப்போ தான் வந்திருக்கு.
இப்போதான் இருக்கு. எல்லாரும் எப்படி எல்லாரையும் கையாள போகிறார்.
ஏன்னா ஒரு சிங்கிள் லார்ஜ் அதுதான் விஷயம், அதுதான் அவர் தெரிவிக்க வேண்டிய விஷயம்.
ஆனால் அவருக்கு மாநிலத்திலையும் அனுபவம் வாய்ந்திருக்கு, மத்தியிலையும் தனித்துவமாக ஆட்சி பண்ணார். இப்போ மத்தியில் இப்போ கிடைச்சிருக்கிறது கூட்டணிகளோட எப்படி கையாளுகிறார்.
இல்லை அதான் அது இந்த 5 வருஷமோ இல்லை அவர் இந்த கூட்டணி கட்சிகளோடு ஆள்ற இந்த காலம்தான் அவருடைய மெச்சூரிட்டியான ஒரு தலைவராக வந்துட்டாரான்றதை ப்ரூவ் பண்ண வேண்டிய காலம் இது ஆக்சுவலாக இந்த காலம் இனிமேல்.
ஆமாம், காலம் காலம்.
ஏன்னா நீங்கள் ஒரு தனிப்பெரும் கட்சியாக மெஜாரிட்டியாக இருந்து நீங்கள் ஆண்டது வேறு விஷயம், நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா மினிஸ்ட்ரிக்கும் ஆர்டரை போட்டது வேறு விஷயம், அந்த மந்திரிகளுக்கே தெரியாது நீங்கள் ரூபாய் மதிப்பிழப்பெல்லாம் கொண்டு வந்தது வேறு விஷயம், ரிசர்வ் பேங்க்கே தெரியாதுன்னு சொன்னதெல்லாம் வேறு விஷயம், திடீர்னு வந்து எல்லாரும் கோவிதுக்கு லைட்டை பிடிங்கன்னு சொன்னது வேறு விஷயம், அதெல்லாம் மணியாட்டுங்கன்னு சொன்னது வேறு விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இனிமேல் நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு டிசிஷனும் நீங்கள் கூட்டணி கட்சிகளை கலந்து நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தனி மெஜாரிட்டியோடு நீங்கள் செயல்பட்ட விதமும் இப்பொழுது கூட்டணி கட்சிகளில் மாநில நலன்களுக்காக போராடுகிற அல்லது அதற்காக வாதாடுகிற ஒரு தலைவர்களை வச்சிருக்கிற கட்சியை வச்சிருக்கிற அந்த கட்சியை பங்கெடுக்கிற ஒரு அமைச்சரவையை நீங்கள் நடத்தும் போது அதில் இருக்கிற விஷயங்களும் கொஞ்சம் வித்தியாசமானவை.
இல்லை, இப்போ ப்ரியன், இப்போ அதை நம்ம பேசுவோம்.
ஸோ இதை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ண போகிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்கள் அனுபவம்.
ப்ரியன் சார்ட்ட ரெண்டாவது சில கேள்விகளை கேட்குறேன். இப்போது குறிப்பாக இப்போ அவங்க வைக்கக்கூடிய டிமாண்டை 5 கேபினெட்டு கேட்குறாங்க. யார்? நம்முடைய நாயுடு. இவங்க ஒரு 4 கேபினெட் இணையமைச்சர் கேட்குறாங்க, ஜல்சக்தி துறை கேட்குறாங்க, டிஃபென்ஸ் கேட்குறாங்க, அப்புறமா கப்பல் துறை கேட்குறாங்க, சாலை துறை கேட்குறாங்க, அக்ரிகல்ச்சர் கேட்குறாங்க, குமாரசாமியும் கேட்குறாரு, சபாநாயகரும் கேட்குறாங்க, 1.5 லட்சம் கோடி ஆந்திராவுக்கு கேட்குறாரு, அப்புறமா வந்து இந்த 370 மாதிரி எங்களுக்கு ஸ்பெஷல் அந்தஸ்து வேணும்னு கேட்குறாரு. எல்லாமே has it is lot of the discrepancy among the coordination, அந்த கோலியேஷன். அப்போ எப்படி டீல் பண்ண போகிறாங்க?
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு சேஷியமாக சொல்கிற விஷயங்கள் தானே தவிர உண்மையான விஷயங்கள் கிடையாது. யாருமே வந்து சந்திரபாபு நாயுடு மோடியும் இதெல்லாம் பேசியிருந்தாங்கன்னு நம்ம ஆஸ் அ பத்திரிகையாளர் நமக்கு தெரியும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு யூகங்கள் தான்.
அப்போ அப்படி இல்லை. இப்போ
இல்லை இல்லை, அந்த ஏதோ ஒரு டிமாண்டெல்லாம் வச்சுருப்பாங்க சார், வைக்காது இருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை நம்ம
ஆனால் ஜல்சக்தி மினிஸ்ட்ரி தான் வேணும்னு சொன்னாங்க அப்படிலாம் நம்ம வந்து
இது வந்து இப்போ நான் சொல்கிறது லோக்கல் பத்திரிகையில் உள்ள செய்தி அல்ல.
இல்லை, எந்த பத்திரிகையாக இருந்தானே சார், எல்லா பத்திரிகையும் ஒரே மாதிரி தான், எல்லா பத்திரிகையாளரும் ஒரே மாதிரி தான்.
ஒரு அதை மாதிரி தான் எக்ஸிட் போட்டு யாரும் இழந்து பார்த்தா அதை நம்ம டிமாண்ட் பண்ண நம்ம நிகழ்ச்சி நடத்தணும்ல.
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கும் சார், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
இப்போ அதே மாதிரி தான் இது டிமாண்ட் இருக்கும். ஆனால் இதுன்னு சொல்ல முடியாது,
பட் என்ன மாதிரியான டிமாண்டு நமக்கு தெரியாது ஆக்சுவலாக. அவங்க வந்து ஒரு பசையான இலாக்கா கூட கேட்கலாம், இல்லை அதிகாரம் மிக்க மத்திய அரசுலேயே பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கான இலாக்காக்கள் சிலது இருக்குது.
தெரியாது தெரியாது, கேட்கலாம். ஆமாம், தனியார் அது பணம் சம்பாதிக்க முடியாது, அதிகாரம் இந்தியா ஃபுல்லாக.
அதிகாரம் செலுத்துகிற இப்போ ஹோம் மினிஸ்ட்ரி வச்சுக்கோங்க, ஹோம் மினிஸ்ட்ரி பணம், ஆனால் அதிகாரம் அதிகாரம். சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கோங்க, பணம் சம்பாதிக்கலாம், அதிகாரம் கிடையாது.
சரி சரி. அப்போ இப்போ ப்ரியன் சார் என்ன சொல்லுங்க, இன்னென்ன துறைகள்ங்கிறதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஸ்பெகுலேஷன்,
ஸோ எதை செலக்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருக்குது. எதை செலக்ட் பண்ணுறாங்கல்ல ஸ்பெக்குலேஷன். அவங்க அவங்க அந்த அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுற கட்சிகள் அதிகாரத்தை விரும்புகிறாங்களா பணத்தை விரும்புகிறாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்லை கட்சிகள்.
ஆனால் என்னுடைய அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து இந்த மாதிரி துறைகள் கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி, வசதி அல்லது ஆளுமை வந்து பாஜக இருக்குது.
சரி சரி, இருக்கு இருக்கு இருக்கு
ஏன்னா அவங்க ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சு அவங்கள அடிச்சிருவாங்க. ரொம்ப ப்ரெஷர் பண்ணால் நாங்கள் எதிர்கட்சியில் உட்காரத்துக்கு ரெடியாக இருக்கோம்,
எக்ஸாக்ட்லி, நான் அதை தான் சொல்ல வந்தேன்.
பாயிண்ட் வந்து அது முன்னாடி சொல்லி தாராரு.
அதான் பாயிண்ட்டு.
இல்லை, நோ நோ, அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
யாரு உங்களுக்கு பாயிண்ட்டுக்கு நம்ம பிரியன் சார்
எதிர்கட்சிகளை உட்காரத்துக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு
யா,
நீங்கள் பாருங்க, உள்ளதும் கெட்டது என்னமோ கதையாயிடக்கூடாது.
சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க.
அவ்வளோதான்.
அது ஆகிடும், அது அவ்வளோதான்.
நீங்கள் சொல்லுங்கள் இந்த போக்குகளுடைய நிலைப்பாடு. இப்போ நான் கேட்டது சில விஷயங்களெல்லாம் சொன்னேன். சரி, இப்போ இந்த புரோட்டோகால், அதாவது போர்ட்ஃபோலியோவில் டிமாண்ட் பண்ணுறதெல்லாம் நமக்கு வந்து ஸ்பெகுலேஷன், பலவித பார்வைகள், மித்து, பல கதைகள் உண்டு, அதை விட்டுருங்க. அது அல்லாமல் அந்த அடிப்படைத்துவமான சில பிரச்சனைகள் இருக்குது பாருங்க. சாதிய வாக்கெடு கணக்கெடுப்பு, ரிசர்வேஷன், EWS allotment, இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அவங்களுடைய இவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி அவங்களும் மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருக்கிறாங்க. டிடிபின்னு சொல்லியிருக்கிறாங்க, நிதிஷ்லாம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சமன் பண்ண போகிறாங்க?
இது வந்து ஒரு சர்ச்சைக்கு இடமில்லாத வகையில் இந்த கவர்மெண்ட் எடுத்துன்னு போகணுன்னா ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் வேணும்.
செயல் திட்டம் கண்டி ஒரு ஒரு அது ஒரு பொதுவான ப்ரோக்ராம் இருக்கணும்.
ஆமாம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணும். ஆமாம், எந்த விதமான இப்போ காசி மதுராவில் மசூதி அடிக்க மாட்டோம், அது மாதிரி சர்ச்சைக்கிடமான விஷயங்களை எதுவும் பண்ண மாட்டோம்.
இப்போ அதெல்லாம் இப்போ பேசுவாங்களா?
அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருக்கும்.
இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல,
இல்லை, காமன் மினிமம் ப்ரோக்ராமில் கண்ட்ரியோட டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணணும், ஒரு எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கொள்கை ரீதியான விஷயங்கள்.
is it அதாவது இன்க்ளூசிவ்னஸ், அனைவரையும் உள்ளடக்கியது, இன்க்ளூசிவ்.
ஆமாம், அனைவரையும் உள்ளடக்கிய விஷயங்கள் அது வந்து இருக்கணும் கண்டிப்பாக.
ஆமாம்,
அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமில் சர்ச்சைக்குரிய விஷயங்கள், ஏன்னா இன்றைக்கி இவங்க 10 வருஷம் ஆட்சி செய்யும்பொழுது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் புதிய கல்வி திட்டம் போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
கண்டிப்பாக.
அதில் அவங்க எந்த மாதிரியான பல மாநிலங்களில் சிலபஸ்லாம் திருத்திருக்காங்க.
நேஷ்னல் எஜுகேஷன் என்ஆர்சி
இப்போ எஜுகேஷனை வந்து சென்ட்ரல்லையும் இருக்கிறதுனால, கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால அவங்க பலவிதமான மாற்றங்கள்லாம் கொண்டு வராங்க. அது எந்த வகையில் வந்து இந்த ஏற்கனவே இந்த 10 வருஷ ஆட்சியில் வந்து இந்த மோடி கவர்மெண்ட்டில் வந்து ராமதாஸ் அத்வாலே போன்றவர்கள், ராம்விலாஸ் பாஸ்வான் போன்றவர்கள்லாம் பங்கெடுத்திருக்காங்க.
கன்கரன்ஸ் இருக்காங்க.
ஆனால் அவங்களுடைய ரோல் வந்து பெருசாக இல்லை. என்ன காரணம்னா பாஜகவே தனி மெஜாரிட்டியோடு இருந்தது தான் காரணம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இன்னொருத்தரை நம்பி, இன்னொரு 4-5 கட்சிகளை நம்பி நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டிய கட்டாயம் வரும்பொழுது சர்ச்சைக்கிடமான விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இங்கே இருக்குது.
இல்லை, அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ இதெல்லாம் நாளை கேட்பாங்களே. இப்போ ராமர் கோயிலை பெருசாக ப்ரொபகண்டா பண்ணாங்க, கோயில் கட்டியாச்சு. ஃபைசலாபாத் ராமர் கோயில் உள்ளடக்கிய பலராமர் இருக்கக்கூடிய அந்த தொகுதியிலே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் நீங்களும் ப்ரிடிக்ட் பண்ணலை, அவரு நானும் பண்ணலை. 43 தொகுதி ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் 16 தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சதுக்கு காரணம் அகிலேஷோட முரண்பட்டு மாயாவதி அதிக வாக்களை பிரிச்சுட்டு போயிட்டாங்க நிறைய இடத்துல. 16 தொகுதியில் இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் பாருங்க.
உத்தரப்பிரதேசில் அந்த கோயில் வந்து பலராமர் இல்லை, பாலராமர்.
பாலராமர், சரி, பாலன் சரி சரி, ராமர்னு வச்சுக்கிடுவோம், ரைட்.
பாலராமர் பாலராமர். ஆமாம். ஸோ பாயிண்ட் அது இல்லை. பிரச்சனை என்னென்னா வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து உத்தரப்பிரதேசில் வந்து மாயாவதி
இப்போ அது என்ன நடந்துச்சு யாருமே ப்ரிடிக்ட் பண்ணல சார் உத்தரப்பிரதேசத்தில். சார் 43 சீட் எப்படி பிடிப்பாங்க?
யாருமே
இப்போ ஒரு 16 சீட்டு குறைஞ்சிருக்கு. இவ்வளோ பெரிய ஹார்ட் கோர் ஹிந்துத்துவா சார், என்ன காரணம்?
கரெக்ட் இல்லை, அது காரணம் இருக்குங்க. மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் ஒரு காரணம். ஆக்சுவலாக வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற விஷயங்கள், ராஜ்புட்ஸ் வந்து பாஜக எதிர்த்து வேலை செஞ்சது, ஜாட்ஸ் வந்து எதிர்த்து வேலை செஞ்சது, அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
எதிராக போத்துனாங்க ஜாட்டு, அக்ரேரியன் கிரைஸ், தலித் ஓட்டு நிறைய டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
ஆமாம், அதாவது தலித்து முஸ்லீம் யாதவ் கம்பைன் ஒர்க் ஆகியிருக்காங்க.
ஆமாம்
மாயாவதியை ஓரங்கட்டிட்டு பாஜகவை தோற்கடிக்கணும்னா தலித்ஸ் வந்து காங்கிரஸ் அகிலேஷ் யாதவுக்கு போட்டுட்டாங்க.
சார், நேற்று டைம்ஸில் போட்டிருக்காங்க, ஜத்தவ் யாதவ், அதாவது தலித்துகளுடைய ஜத்தவ் பிரிவு 55% மக்கள் இருக்கக்கூடிய மாயாவதி பெகன்ஜியுடைய ஓட்டில் 66% ஓட்டு வந்து அகிலேஷுக்கு போச்சு, போயிட்டு
இந்த அகிலேஷ் காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிருக்கு. இல்லை, அவங்க தான் வந்து பிஜேபியை தோற்கடிக்க முடியும்னு அவங்க போட்டுட்டாங்க ஆக்சுவலாக.
போட்டாங்க.
ஸோ இது வந்து யோகியோட ஆட்சியோட அதோட எஃபெக்ட்னு கூட சொல்லலாம்.
இப்போ யோகி ஒரு பெரிய மாடலாக இருந்தார்ல,
இல்லை, யோகி இப்போ தலையே காமிக்க மாட்டேன்றார். ஏன்னா அவரால் வந்து ஃபேஸ் பண்ணவே முடியல, அமைதியாக இருக்கு.
ஐயா அமைதியாக இருக்கிறாங்களா, என்ன விஷயம்?
ஏன்னா காரணம், அவர் குறைவான இடங்கள் வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணி அகிலேஷ் கூட்டணியோட குறைவான இடங்கள் வாங்கியிருக்காங்க. அவரால் வந்து உத்தரப்பிரதேஷ் மாதிரி இடத்துல வந்து பிஜேபி இந்த அளவுக்கு போகிறதுன்றது அவரால் எந்த பிஜேபி தொண்டனாலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
நம்ம அதுதான் இப்போ பெங்களூர்லேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு இன்டர்வியூவில், மோடி அவர்கள் இந்த அளவுக்கு கோயிலை கட்டியும் ஜெயிக்க முடியலன்னா அவர் எதற்காக இந்துத்துவா பேசணும்?
நீங்கள் கோவிலை கட்டினது உங்கள் நோக்கம் ஜெயிக்கிறதுக்காக இருந்தால் கூட மக்கள் அதை அப்படி பார்க்கல. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து அன்றாட வாழ்வாதார பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை தான் அவங்க பார்க்குறாங்கன்றது அடிப்படையான விஷயம்.
அப்படி பார்க்கல.
மோடியோட இமேஜ் வந்து உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த மட்டும் ஃபெயிலாக இருக்கலாம் ஒரு வேளை.
எவ்வளோ பெரிய ஸ்டேட் அது, 80 இடங்கள்.
அதான் அது எவ்வளோ பெரிய ஸ்டேட், அது ஃபெயில் ஆகிருக்கலாம்.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் மோடி ஒரு 50-60 சீட்டு வந்துருச்சுன்னா இன்னைக்கு யாருமே டிமாண்ட் பண்ண முடியாது, யாருமே கேட்க முடியாது.
அது இல்லை, அதுதான் சொல்கிறேன். உத்தரப்பிரதேசம் இல்லை, மகாராஷ்டிராலையும் அவங்க ஃபெயில் ஆகிட்டாங்க. 30 இடங்கள் போயிடுது.
30 சீட்டு வந்து போயிட்டு, மகாராஷ்டிராவில் போயிட்டு,
18 சீட் தான் அவங்க வாங்கியிருக்காங்க, 30 சீட் போயிட்டு ஆக்சுவலாக வந்து
அதே மாதிரி ராஜஸ்தானில் போயிட்டாங்க,
ராஜஸ்தானில் போய்
ராஜஸ்தான்லேயும் போயிருக்கு.
மேற்கு வங்கத்தில் 30 சீட்டு போயிட்டு.
ஆமாம், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. என்னென்னா மக்கள் அன்றாட பிரச்சனைகளை பார்த்து ஓட்டு போட்டாங்க, மோடியோட இமேஜ் எடுபடலை.
சரி சரி சரி,
அதே சமயம் ஒரிசாவில் வந்து இவங்க வச்ச பிரச்சாரம் எடுபட்டுடுது.
பிரமாதமாக போயிட்டு.
இவங்க பாஜக வச்ச பிரச்சாரம் அங்கே ஒரிசாவோட மக்களுடைய அஸ்மிதான்னு சொல்கிற அந்த ப்ரைடு இருக்குல்ல, அதை கிளப்பி விட்டாங்க.
சரி, அப்படி இருங்க. நம்ம இடைவேளைக்கு திருப்பி சொல்லுங்கள்.
அது வந்து ஒர்க் அவுட் ஆகிடுது. இல்லை, அதனால் வந்து இந்த மோடி அவர்களுடைய அந்த ஒரு பழுத்த அரசியல்வாதி அல்லது ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி என்று நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ தான் அவர் கிடைச்சிருக்கு ஆக்சுவலாக.
நல்ல ஒரு வாய்ப்பு.
ஸோ அந்த குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் இந்த ஒரு கூட்டணி கட்சிகளை அவர் அரவணைத்து கொண்டு போவார் என்றால் நிச்சயமாக சர்ச்சைக்குரிய விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டுடைய முன்னேற்றத்தை மட்டும் கணக்கில் வைத்துக்கொண்டு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுத்து கூட்டணி கட்சிகளை அரவணைத்துக் கொண்டு இந்த ஆட்சியை வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, அவர் இந்தியா கூட்டணியை பார்த்து சொன்ன விஷயம் என்னென்னா, நிலையான ஆட்சி உங்களால் கொடுக்க முடியாது, நான் என்னால் தான் கொடுக்க முடியும்னு சொன்னார்.
சரி,
அவருக்கு அந்த சிங்கிள் மெஜாரிட்டி கொடுக்கலனா கூட, சிங்கிள் கட்சி மெஜாரிட்டி கொடுக்கலனா கூட இருக்கிற கட்சிகளை வைத்துக்கொண்டு ஒரு நிரந்தரமான யூபிஏ 10 வருஷம் நடந்தது, வாஜ்பாய் 5 வருஷம் நடத்தினார், பல கூட்டணிகள் நடந்திருக்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம ஸோ அந்த உதாரணங்களை எடுத்துக்கொண்டு ஒரு மெச்சூர்டு லீடராக வந்து பரிணமிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அவருக்கு கிடச்சிருக்கு.
இப்போ பழைய உதாரணங்கள் இருக்கு.
அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொள்வார் என்று பாசிட்டிவாக நான் அவரை நினைக்கிறேன், ஆக்சுவலி நம்புகிறேன்.
பாசிட்டிவாக நீ நம்புறீங்க. ஏன்னா தேசம் இன்னும் செலவு அளிக்கக்கூடாது, பிரச்சனைகளை வந்துடக்கூடாது.
வந்துடக்கூடாது.
எப்படி போனால் நமக்கு தேசம் ரொம்ப முக்கியம்.
இது ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ், இது வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் மாதிரி இந்த மாநில கட்சிகள், மாநில நலன் சார்ந்த கட்சிகள் இருக்கிறது வந்து ஒரு எதேச்சதிகார முடிவுகள் எடுக்கிறதுக்கான அந்த சூழலை உருவாக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல is it.
அதுக்கு ஒரு தடை, ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.